Twenty nine voice Chandrakala. இப்போ ரெண்டு விதமான லாஜிக் பற்றி நம்ம இங்கே தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு விதமான லாஜிக் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபஸ்ட்டு இது முழுமையாக இந்த பக்கம் நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கை, இது இதை ஆதாரிக்கப்பட்டு இருக்கிறது தான் இந்த பக்கம் இருக்கிற இந்த விஷயந்தான் ஒரு விதமான லா ஃபர்ஸ்ட் லாஜிக் அப்படின்னு சொல்லலாம். இந்த லாஜிக்கு சம்மந்தப்பட்டது என்னன்னா மனம். மனம் அப்படின்றது இந்த ஒரு விதமான லாஜிக்கு இணைந்திருக்கு. இன்னொரு பக்கத்துல நம்ம பார்க்கும்போது, மற்றொரு பக்கத்துல பார்க்கும்போது இன்னொரு விதமான லாஜிக் தர்க்கம். மறுபக்கமும் பிளஸ் இந்த பக்கமும் இந்த ரெண்டு விஷயங்களுக்கு ஆதாரப்பட்டது தான் இந்த ரெண்டு விதமான லாஜிக் அப்படின்னு சொல்லுவோம். மனம் அப்படின்றது கம்ப்ளீட்டா இந்த பக்கத்துக்கு உரிய விஷயம். மறுபக்கத்துக்குரிய விஷயம் அப்படின்னு சொல்லும்போது மனம் பிளஸ் ஆன்மா பிளஸ் பரமாத்மா, இது எல்லாமே சேர்ந்தது தான் அந்த பக்கத்தோட விஷயம். ஆஹ் இந்த திரைக்கு இந்த பக்கம் மனம் அப்படின்ற இந்த போர்வை, திரைக்கு அந்த பக்கம் வந்து அந்த பரமாத்ம நிலை, இந்த அனந்தமான சாஸ்வதமான இந்த விஷயங்கள் வந்து ஆஹ் வாஸ்தவம்தான் ஆன்மா. பரமாத்மா செல்ஃப் அப்படின்றது இதை ஆ இதுக்கு ஆதாரம் என்ன அப்படின்னா மூலம் என்ன, அதோட ஆஹ் மூலப்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே அதே தான். அப்படின்னா தானே எல்லாம். ஆன்மா அப்படின்றது அதுதான் எல்லாமே. பரமாத்மா இந்த மூல சைத்தன்யம் அப்படின்னு சொல்றாங்க. மனம் ஆஹ் மனசுக்கு சம்பந்தப்பட்ட இந்த லாஜிக் நம்மளை வந்து என்னென்ன செய்ய சொல்லும்னா, ஆஹ் தடுமாற்றம், நமக்கு வந்து குழப்பம், கவலைகள், ஏமாற்றம், யுத்தம், கொடுமை போன்ற பல விஷயங்கள் வந்து இந்த மனசுக்கு சம்பந்தப்பட்ட இந்த லாஜிக்ல நம்ம இருக்கும்போது இதெல்லாம் தான் நமக்கு தோணும். மறுபக்கம் அப்படின்னா மனம் பிளஸ் ஆன்மா பிளஸ் பரமாத்மா, இந்த விஷயங்கள்ல நம்ம அந்த மறுபக்கம் நம்ம வந்து புரிதல் இருக்கும்போது, மற்றொரு அந்த அந்த லாஜிக்ல இருக்கும்போது நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து எப்பவுமே ஆஹ் எல்லாரோடையும் சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு நமக்கு தோணும். அந்த பிரம்மானந்த நிலையில இருப்போம், பிளிஸ் ஸ்டேட்ல இருப்போம், படைப்பாற்றல்ல இருப்போம், எல்லாரோட நலனை பத்தி யோசிக்கிறோம், மென்மையா இருப்போம், ஆஹ் நட்போட இருப்போம், தோழமையில இருப்போம், நல்லிணக்கணத்துல இருப்போம். ஸோ மறுபக்கம் நம்ம புரி புரிதல் இருக்கு அப்படின்னா இந்த நல்ல விஷயங்கள் நம்ம கிட்ட இருக்கும். ஒன்லி மைண்டோட லாஜிக்ல இருக்கோம்னா எல்லாமே தேவையில்லாத எமோஷன்ஸ்ல நம்ம இருக்கோம். ஸோ நம்ம நமக்கு எப்பவுமே இந்த பக்கமும் அந்த பக்கம் அப்படின்னா மறுபக்கமும் இந்த பக்கம் அப்படின்றது இருக்கு. ஸோ இந்த ரெண்டுமே ரெண்டு விதமான லாஜிக். ஒரு காயினுக்கு எப்படி தலையும் வால் இருக்கோ நமக்கும் அந்த மாதிரி ரெண்டு பக்கம் இருக்கு. ஸோ இது எல்லாமே புரியும் போது தான் நமக்கு உண்மைகள் தெரிய வரும். ஸோ சோல் ஜேர்னி தொடரும்.